ரோபோ சங்கரோட மறைவு திரையுலகத்தை ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. சின்ன திரையில நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலமா பிரபலமாகி வெள்ளத்திரை சினிமாவுக்கு வந்தவங்க தான் ரோபோ சங்கர். காமெடி வேடங்கள்ல நடிச்சு ரசிகர்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணாரு. விஜயோட புலி, அஜித்தோட விஸ்வாசம், தனுஷோட மாரி, சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன் அப்படின்னு பல டாப் ஆக்டர்ஸோட சேர்ந்து காமெடி கதாபாத்திரத்துல நடிச்சு தனி ரசிகர் கூட்டத்தையே இவரு பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவுல உடல்நல குறைவு காரணமா உடல் ரொம்பவே மெலிந்து காணப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம பல படங்கள்ல நடிச்ச இவரு இப்போ பல ஷோக்களையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஏற்கனவே மஞ்சள் காமால இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த ஒரு தருணத்துலதான் ரீசெண்டா ஒரு ஷோல கலந்துகிட்டப்ப அவங்க மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியில வந்துச்சு. ஆனா நேத்து ஹாஸ்பிட்டல்ல அவருக்கு கல்லீரல் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதனால நேத்து சாயங்காலம் இவரு காலமாயிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வெளியில வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால திரையுலகத்தை சேர்ந்த எல்லாருமே ரொம்பவே இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. மதுரையை சேர்ந்தவர் தான் ரோபோ சங்கர். அது மட்டும் இல்லாம முதுகலை பட்டப்படிப்பு முடிச்சவர். உடற்கட்டு பயிற்சியில ரொம்பவே ஆர்வம் கொண்ட இவரு இதுக்கான போட்டிகள்லையும் பங்கெடுத்ததா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. உடல்ல பெயிண்ட் பூசிட்டு ரோபோ மாதிரி நடனம் ஆடினதுனாலதான் சங்கர் அப்படின்ற பேரோட சேர்த்து ரோபோ அப்படின்ற பட்டமும் இவருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பிரபல தொலைக்காட்சியில இடம்பெற்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில இவரு போட்டியாளரா பங்கேற்கிறாரு. பிரபல நடிகர்கள் மாதிரியே பேசி மிமிக்ரி செஞ்சதுனால ரொம்பவே இவரு பாப்புலர் ஆயிருக்காரு. இதை தொடர்ந்துதான் இவருக்கு பல சினிமா வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. 2005வது வருஷம் கற்க கசடர அப்படின்ற படத்துல சின்ன ஒரு ரோல்ல நடிச்சதன் மூலமா தான் இவரு ரொம்பவே அறிமுகமானாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு பின்னாடி தொடர்ச்சியா பல படங்கள்ல நடிச்சாலும் விஜய் சேதுபதியோட இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்ற படம் இவருக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு